அனைவருக்கும் வணக்கம். என்ன எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குன்னு இப்படி உட்காந்துருங்க. இது பத்தாது, இவ்வளவுதான் மகிழ்ச்சியா? ஆ, இந்த சத்தம் இருக்கணும். ஒரு வருடத்தை தலை நிமிர்ந்து ஜெயிச்சிருக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு வருட திராவிட அரசியலை கலக்கியிருக்கு ஒரே ஒரு வயது குழந்தை. எழுபது வருட தேசிய அரசியலை கலக்கியிருக்கிறது ஒரு வயது குழந்தை. தைரியமா இருங்க. திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், பகுதி பொறுப்பாளர்கள், கள வீரர்கள், மைய தொண்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு வருட வெற்றி பயணத்தின் இறுதியிலும் இரண்டாம் வருட வெற்றி பயணத்தின் தொடக்கத்திலும் இந்த நிகழ்வு திருவாரூரில் ஒரு வரலாற்று மிக்க நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை தலைமையகத்தில் கொடியேற்றிவிட்டு மாலை வெள்ளப்பள்ளம் என்ற மீனவ கிராமத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு கை கொடுப்போம் என்று கஜா புயலில் வாக்கு கொடுத்து விட்டு போன அந்த வாக்கை நம்மவர் அவர்கள் நிறைவேற்றிவிட்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் வெள்ளத்தில் நீந்து கொண்டு நான் பேசி முடிப்பதற்குள் மேடேறி விடுவார். எதற்கு எதற்கோ காத்திருந்த மக்கள் ஒரு நல்ல மாற்றத்திற்காக காத்திருப்பது தவறு இல்லை என்று நினைக்கிறேன். இன்றைய நாடாளுமன்ற அரசியல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லா மேடைகளிலும் நாங்கள் உரக்கச் சொல்வதுதான், உலகத்திலேயே ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டு பதினோரு மாதத்தில் பதினோரு மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற முதல் இயக்கம் மக்கள் நீதி மய்ய இயக்கம்தான். பெருமையாக சொல்லலாம். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், தொடங்கப்பட்ட நாளன்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கான விடை அதே தொடங்கப்பட்ட நாளுக்கு இங்கே அந்த விடையை மக்களே சொல்லாமல் புரிந்து கொள்கிற நிலைமையை இன்றைய அரசியல்வாதிகள் அதை நிரூபித்திருக்கிறார்கள். கொள்கை என்ற ஒற்றை வரி என்ன என்று கேட்டார்கள். பெரும் பட்டியலை சொல்வதை விட மக்கள் நலன் என்ற ஒற்றை வார்த்தையில் சுருக்கமாக சொன்னார். புரியவில்லை என்றார்கள். புரியும்படி நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு டீசர் காமிச்சாரு நம்மவர். இந்த டீசருக்கே அலறுது எல்லாம். டெய்லர் நெல்லையில சந்திக்கலாமா?
ஃபெயிலரு. கொள்கை சொன்னவர்கள் கொள்கையோடும் கோட்பாட்டோடும் தேசிய நல்லிணக்கத்தோடும் திராவிட நல்லிணக்கத்தோடும் சமூக நல்லிணக்கத்தோடும் கட்சி ஆரம்பித்தவர்கள். தேர்தல் வரும் பொழுது உங்கள் கொள்கை, தேர்தல் கூட்டணி வரும்போது உங்கள் கொள்கை எங்கே போகிறது? இனிமே தமிழ்நாட்டுல யாரும் மக்கள் நீதி மையத்தை பார்த்து உங்க கொள்கைன்னு கேட்கறது எவனுக்கும் அருகதை கிடையாது. ஆரம்பிக்கப்பட்ட கொள்கை உங்களால் தேர்தல் கூட்டணியில் புறக்கணிக்கப்படுகிறது. ஆதாயத்துக்கான அரசியலா? அப்படி அல்ல நம்மவர். இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி எல்லோருமே அரசியல்ல சம்பாதிக்கிறதுக்கு வந்தவன். ஆனால் மக்கள் நீதி மைய தலைவர் எங்கள் நம்மவர் சம்பாரிச்சுட்டு அரசியலுக்கு வர்றார். இந்த மக்கள்கிட்ட எடுப்பதற்கு எதுவும் இல்லை, கொடுப்பதற்கு நிறைய இருக்கிறது. இந்த மக்களின் பிரதிநிதியாக நான் இருப்பேன் என்கிறார். இன்ன வரைக்கும் வாக்கு ஒண்ணு நாக்கு ஒண்ணுன்னு அந்த சுத்தமான அந்த நேர்மையான அந்த மனிதருடைய நாக்குல இந்த நிமிஷம் வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாரு. யாராவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வாக்கை கடைசி வரைக்கும் காப்பாத்துறதுக்கு தைரியம் இருக்கா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு அரசியல்வாதிக்கு? ஆனால் ஒரு வருஷ காலமாக நான் மக்களோடு தான் நிற்கிறேன், மக்களோடு தான் கூட்டணி வைக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ஏற்படுதான் இன்றைக்கு அந்த மக்களை சந்தித்து இருக்கிறார். எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், எல்லாரும் விமர்சனம், ஆயிரக்கணக்கான விமர்சனம். இன்னும் சொல்ல போனால் தகுதியற்ற விமர்சனங்களுக்கு நாங்கள் பதில் சொல்வதில்லை. எல்லாருமே உணர்ச்சி, சினிமாக்காரங்க உணர்ச்சி பேசப்பட்டுருன்னு சொல்லிட்டு பயந்தாங்க. சொல்ற விமர்சனத்துக்கெல்லாம் தப்பு தப்பா பதில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு எதுக்குமே அசைஞ்சு கொடுக்கணும்னு அவங்களுக்கு வந்த பயம்தான் என்னன்னு தெரியல. எவ்வளவு அடிச்சாலும் தாங்க மாட்டேங்கிறாங்க, நடந்துகிட்டே இருக்காங்களாங்கிறாங்க. உண்மையிலேயே சொல்ல போனால் அவர் வந்து இதுவரைக்கும் தமிழக அரசியலும் சரி இந்திய அரசியலும் சரி ஒரு கண்டிராத ஒரு அற்புதமான ஒரு தலைமை இந்த தலைமுறைக்கு கிடைத்திருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் இங்கு இருக்கிற அந்த மைய தொண்டர்களும் சரி ரசிகர் மன்றங்களும் சரி இன்றைக்கு இன்றைக்கு அரசியல்வாதியாக மாற்றியிருக்கிறார் என்றால் எந்த ஆதாயத்தும் அல்ல. சேவை செய்வது அவருக்கு புதிது அல்ல. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தன்னுடைய நற்பணி மன்றங்களாக சேவையாற்றி கொண்டிருந்தவர் தான். நீங்க கத்துக் கொடுக்க வேண்டாம் அரசியல் அவருக்கு என்னன்னு. இன்னும் சொல்ல போனா எங்க நம்ம ஒரு உட்கார வச்சா இந்திய அரசியல்வாதி எல்லாத்துக்கும் பாடம் எடுப்பார். முடிஞ்சாலும் ஒரு நாள் எல்லாம் லீவு போட்டுட்டு ஒரு செமினாருக்கு வாங்க, கத்துக் கொடுக்க சொல்றோம். மக்கள் பிரச்சனை எப்படி பேசணும்னு கத்துக் கொடுக்க சொல்றோம். மக்களை எப்படி அணுகணும்னு சொல்லி கொடுக்க சொல்றோம். அரசியல நாகரிகத்தை எப்படி கடைபிடிக்கணும்னு சொல்லித்தரோம். ஒரு அரசியல்வாதிக்கு எவ்வளவு நேர்மை வேண்டும் என்பதை சொல்லித்தர சொல்றோம். ஆனா நேர்மையே இல்லாதவர்கள் எங்கள் நேர்மையாளரை பற்றி விமர்சனம் பண்ணுவதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது. பேனா கிடைச்சா எல்லாம் எழுதிருவீங்களா? ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு கட்டுரை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா கேட்போம். ஏதோ நம்மவர் சொன்ன மரியாதைக்காண்டி நாங்க கொஞ்சம் நாவை அடக்கிக்கிட்டு இருக்கிறோம். சினிமாக்காரங்களுக்கு தெரியாத கெட்ட வார்த்தையா பேச ஆரம்பிச்சோம் தாங்க மாட்டேங்க. ஆனா எங்க நம்மவர் அப்படி இல்லை. எதிரிகளை கூட நாகரிகமாக புன்சிரிப்போடு புறம் தள்ளி விட்டு போகிறவர். அப்படித்தான் நீங்கள் நம்மவர் படையை வளர்த்திருக்கிறார்.
எழுதுனா நாங்க எழுதட்டுமா? நாங்க எழுதாத கதை வசனமா? நாங்க எழுதாத பாட்டா? நாங்க எழுதாத கதையா? கதை எழுத தெரியாதா? இதுதான் திராவிட அரசியலோட நாகரிகமா? திருவாரூர் மண்ணில் கேட்க வேண்டிய கேள்வி அது. எவ்வளவு நாகரிகமான அரசியலை அநாகரிகமாக உங்களுக்கு தேவையில்லை என்ற போது உங்களுக்கு விமர்சிப்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? யார் யாரை விமர்சிப்பது? நேர்மை என்ற ஒற்றை புள்ளியில் நீங்கள் நெருங்கவே முடியாது. ஆனால் என் தலைவன் மிக நேர்மையானவர், மிக உத்தமமானவர், பணத்துக்கு விலைக்கும் எவருக்கும் எங்கேயும் விலைவாகாதவர். யாரை பார்த்து யார் விமர்சனம் பண்றது? விமர்சனம் பண்றதுக்கு ஒரு தகுதி இருக்கிறது. திட்டுறது மட்டுமே விமர்சனமாக தமிழ்நாட்டில் எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்கிறது. அது இல்ல. நல்ல விஷயங்களை பாருங்க. மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டதுல சினிமாக்காரனுக்கு எதுக்கு அரசியல்? எல்லா மேடையும் நாங்க சொல்லிட்டோம். நாங்க அரசியலுக்கு வராம இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல்வாதிக்கும் ஒரே கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நாங்க எல்லாரும் மேடை விட்டு போறோம். இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகள்ல இதே சினிமா பிரபலங்களை தலைமையாக வைத்துதானே உங்கள் முகத்தை அடையாளம் காமிச்சீர்கள். யாராவது சினிமா பிரபலத்துக்கு முன்னாடி இல்லாம நாங்களும் அரசியல்வாதிகளாக என்று நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக் கொண்டவர்கள் யாராவது இருக்கீங்களா? இன்னைக்கு யாரும் பெருந்தலை இல்லைங்கிறனாடி பேசிட்டு இருப்பீங்களா?
ஒரு வீடியோ ஒன்று போடணும். ஒரு ஒன் மினிட்ல முடிச்சு, டூ மினிட்ஸ்.
ஒண்ணும் இல்ல, தலைவர் சீக்கிரம் வந்துருவாராம், உங்களுக்கு ஒரு சின்ன குறும்படம் போடலாம்னு சொல்லியிருக்காரு. பேசினா கோவத்துல ஏதோ அசிங்கமா திட்டிருப்பாரு, நம்ம ஒரு என்ன புரளியில தட்டுவார், பயமா இருக்கு, அவ்வளவு கோவம் வருது. எனக்கு மட்டும் இல்ல, நம்ம ஒரு மீதும் நேர்மை மீதும் தமிழக மக்கள் மீதும் அக்கறை கொண்ட எல்லாருக்கும் கோபம் வரும். நாகரிகமான அரசியத்தில் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மக்களுக்கான பிரதிநிதிகளாக எங்களுடைய இயக்கத்தின் தொண்டர்கள் இன்றைக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்க எங்க இந்த மந்திரிக்கு அனுமதி வாங்குறதுக்குள்ள ஒவ்வொருத்தனுக்கும் தொண்டை தண்ணி வத்தி போச்சுங்க. ஏன் இருபத்தி நாலாம் தேதி நடக்கவிருக்கிற கல்யாணத்துக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடிகிறது? இப்போது இன்று நடக்கிற இந்த மீட்டிங்க்கு உங்களால் அனுமதி கொடுக்க முடியாதா? யார் உங்கள் சட்டத்தை கட்டுப்பிடிக்கிறது? நாங்கள் என்ன ரோட்டம் மறிச்சா போற? இன்னும் சொல்ல போனா ஒரு வருட காலமாக ஏற்றப்பட்ட கொடிகளும் நடத்தப்பட்ட கூட்டங்களும் சட்டப்படி நடத்தியிருக்கிறது மக்கள் நீதி மய்யம். மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான போலீஸ் அதிகாரிகள் எங்களை பாராட்டி இருக்கிறார்கள். திருவாரூர் போலீஸ் அதிகாரிகளுக்கு யார் வந்து மிரட்டினாங்க, எதை காமிச்சாங்கன்னு தெரியாது. தயவு செய்து அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் தலை நிமிர்ந்து வேலை செய்கிற காலம் நெருங்க போகிறது. அரசியல்வாதிகளுக்குள் பிடி இல்லாமல் தன்மானத்தோடு வேலை செய்கிற காலம் நெருங்க போகிறது. பேச வேண்டியது நிறைய இருக்கிறது. மீண்டும் தொடருவோம்.